இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரம் what BLDC மோட்டார் தான் சர்வீஸ் போயிட்டுருக்கு. கடந்த நாலு நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். என்னென்னா வைண்டிங் செக் பண்ணும்போது வைண்டிங் கிளியராக இருக்குது. மோட்டார் ஆன் பண்ணாங்கன்னா சோலாரில் ரன் ஆகாது, கரண்ட்டில் ரன் ஆகும். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா பி ஃபோர்டீன் எரர் வரும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து P forty error, P thirty five, P thirty இப்படி எரர் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பி தேர்ட்டி எரர் வந்துச்சுன்னா வயர் பிரேக்கிங் வயர் பிரேக்கிங் கிடையாது, வைண்டிங்கும் கம்ப்ளைண்ட் இல்லாத மாதிரி தெரிய காட்டுறது எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பி ஃபிஃப்டீன் எரர் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் டைட்டாக பிடிக்குன்னு சொல்லிட்டு பேரிங்கை மாற்றணும், பேரேஜ் பேரிங் வீக்காக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பி ஃபார்ட்டி எரர் வந்தது. லோ கரண்ட்டு வந்து சன்லைட் கிளியராக இல்லை, இல்லை லோ வோல்டேஜ் வந்தால் பி ஃபார்ட்டி எரர் வரும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கிளியர் ஆச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்ட் ஒரு one point five amps two amps load எடுத்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் ட்ரிப் ஆகி P fourteen P forty error வரும். ஃபைனல் பண்ணவே முடியல, லாஸ்ட் வரைக்குமே எரரை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. ஆனால் லூப்பிங் செக் பண்ணும்போது வைண்டிங் நல்லா இருந்தது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு போல் வந்து பார்த்திங்கன்னா சம்திங் ஏதோ ராங் உள்ள வந்து பர்ன் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு த்ரீ டேஸ் டைம் வேஸ்ட்டு, கண்டினியூஸாக மோட்டரை கலட்டுறது, திரும்பவும் போடுறது, மாற்றி மாற்றி இதே ஒர்க்கு. இது வரைக்கும் நம்ம இவ்வளோ ரிஸ்க் எடுத்ததில்லை. அன்றைக்கி பாடி டேமேஜ் ஆன ரெண்டாயிரத்தி இரநூறு வாட்டு கூட பார்த்திங்கன்னா ஒன் டைமில் வந்து எரரை ஐடென்டிஃபை பண்ணி வைண்டிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங்கை கம்ப்ளீட்டாகவே எடுத்தாச்சு, உள்ளே இருந்து காப்பர் ஃபுல்லாக. இப்போ வைண்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வைண்டிங் காயில் கட்டுறதுக்கு மூவாயிரம் வாட்டுக்கு முடிச்சுட்டு இந்த மோட்டாரில் என்ன கம்ப்ளைண்ட்டு எப்படி வந்தது அப்படின்றத சால்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு ரிஸ்க் எடுத்து எந்த மோட்டாருமே சர்வீஸ் பண்ணது கிடையாது. ஒன் இயர் ஆகலை இன்னும். என்ன ரீசன்னால் இந்த இது வந்ததுன்னா, மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா சேத்துக்குள்ளே சகதியில் மாட்டி ஓடி இருக்குது. இம்ப்ளர் ஃபுல்லாகவே தேஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளைண்ட்டே இம்ப்ளர் தான். இம்ப்ளரை பிரிச்செல்லாம் கிளியர் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோட்டாரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட்டு வருதுன்றது தெரிஞ்சது. சேத்துக்குள்ளே விட்டு ஓட்டினீங்க அப்படின்னா எவ்வளோ பிராண்டடான மோட்டார், எந்த கம்பெனி மோட்டாருமே இருந்தாலுமே, எந்த பிராண்டு மோட்டராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சேத்துக்குள்ளே விட்டு ஓட்டிங்கன்னா கம்ப்ளைண்ட் வரும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா போர் ஏழ்நூறு அடிக்கு மேலே இருக்குது, நான் அறநூறு அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கேன் அப்படின்னாங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் அது பண்ணி கொடுத்துருந்தோம். நீங்கள் அறநூறு அடியில் நிப்பாட்டினாலுமே வந்து பார்த்திங்கன்னா போர் துந்துட்டு வரும். சில போர் சில போர் வந்து பார்த்திங்கன்னா மேலே பாயிண்ட் இரநூறு அடி முந்நூறு அடியில் இந்த தண்ணி ஊற்று வர இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா மண் அடிச்சுட்டு வரும். அது இம்ப்ளரில் வந்து மாட்டும். அது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்த இதுதான் இம்ப்ளர் வந்து அடி வாங்கி ஜாம் ஆனதுனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்தது. வைண்டிங் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
கண்டினியூ ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது வந்து nine pole forty three rows வந்து பார்த்திங்கன்னா வைண்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு.
லூப்பிங் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சால்ட்ரிங் பண்ணிவிட்டு இன்புட் லைன் எடுக்கணும். லூப்பிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயர் ஸ்லீவ் போட்டு இன்புட் லைன் எடுத்துகிட்டு மோட்டாரை வந்து பார்த்திங்கன்னா சென்டர் ஷாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்காச்சும் பிரச்சனை சால்வ் ஆகுதுன்னு. இன்னையோட அஞ்சாவது நாள் இது ஒர்க்கு கண்டினியூவாக போய்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு எரரும் புது புதுசாக வந்துட்டுருக்கு. அஞ்சாவது நாள் ஒரே மோட்டார் சர்வீஸ் போய்ட்டுருக்கு. முடிச்சுட்டு எப்படி ஒர்க்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
மோட்டார் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காயில் கட்டி ஆயிலெலாம் ஃபில் பண்ணிட்டோம்.
Clock wise anti clock wise check பண்ணியாச்சு. ஆன்டி கிளாக் வைஸில் ஓடுது.
லைன் மாற்றி கொடுத்துருக்கோம். ஆன் பண்ண போகிறேன். நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பி ஃபிஃப்டி எரர் வரணும். பி ஃபிஃப்டி எரர் வந்துச்சுன்னா ட்ரை ரன் ப்ரொடக்ஷன், தண்ணி இல்லாமல் ஓடுறதுனால
பி ஃபிஃப்டி எரர் வரும். பி ஃபிஃப்டி எரர் வந்துச்சுன்னா மோட்ரு வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இப்போ கரெக்டான பொசிஷனில் ஓடிட்டுருக்கு. நூற்றி எழுபத்தி ஏழு வோல்ட்டு இப்போ லோடு கொடுத்துருக்கோம். கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஆர்பிஎம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு போகுது. நமக்கு பி ஃபிஃப்டி எரர் வந்துச்சுன்னா மோட்டார் ஓகே பக்கா. எரர் வராமல் ஓடுது அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட்டு. ஆர்பிஎம் ரெடியூஸ் ஆகுது. ஓகே, பி ஃபிஃப்டி எரர் வந்துருச்சு. மோட்டார் வந்து பக்காவாக இருக்குது. ட்ரை ரன் ப்ரொடக்ஷன் பக்காவாக ஒர்க் ஆகுது. வைண்டிங் பக்காவாக சரியாக போச்சு. அஞ்சாவது நாள் நமக்கு வந்து ஒர்க் கம்ப்ளீட் ஆகிருக்கு.
இதுக்கு மேலே இம்ப்ளர்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு மோட்டார் தண்ணி எந்தளவுக்கு பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கரண்ட்லையும் செக் பண்ணணும் கொண்டு போயிட்டு.
சோலார் ப்ளஸ் கரண்ட் ரெண்டுத்துலேயும் ஓடுறதுனால சோலாரில் செக் பண்ணியாச்சு. கரண்ட்டில் செக் பண்ணிவிட்டு எப்படி வருது தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அஞ்சு நாளாக ஒரு மோட்டார் இது வரைக்கும் நம்ம சர்வீஸ் பண்ணதில்ல. ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு டைம் டிலே ஆயிருக்கு.
சர்வீஸ் முடிஞ்சு பம்பு கனெக்ட் பண்ணியாச்சு. நாலு பேனல் தான் லோடு கொடுத்துருக்கோம். டல் கிளைமேட்டு, மதியம் ஒன்றரை மணி டைமு. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரிங் மாற்றியாச்சு. காயில் வைண்டிங் கட்டியிருக்கோம். வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு ரெண்டுமே மாற்றியாச்சு. இம்ப்ளர் மாற்றியாச்சு. எல்லாம் ஃபுல் செட்டு மாற்றியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வேறு கண்ட்ரோலர் போட்டோம். அதுலேயும் சேம் இஷ்யூ வந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா P fourteen P forty error வந்தோடனே டைட்டாக பிடிக்க தான் பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வைண்டிங் கம்ப்ளைண்ட்டு. ஒரு ரெண்டு சுற்று சுற்றுறதே ஒரு ஒரு ஆம்ஸ் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருந்தது. இவங்க வந்து சேத்துல விட்டு ஓட்டாமல் இருந்தால் அந்தளவுக்கு கம்ப்ளைண்ட் கிடையாது. அடிக்கடிக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் எரர் வரும்போதே விட்டுருந்தாலும் பரவாயில்ல. இவங்க ரெண்டு மூணு டைம் ஏற்றி இறக்கி திரும்பவும் போடும்போது பம்பு க்ளீன் பண்ணிட்டு போட்டிருந்தா கூட ஓரளவுக்கு கிளியர் ஆகிருக்கும். இது வந்து புது ஃபஸ்ட் டைம் எரர்ன்றதுனால தான். ஏன்னா டைட்டாக பிடிக்குதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வேறு, சேறு மாட்டுறது வேறு. எரர் ஆனால் ஐடென்டிஃபை கரெக்டாக காட்டுனது. திரும்ப திரும்ப போடும்போது அவங்க அப்படியே போட்டதுனால அந்த கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இது வந்து வாரண்டி சர்வீஸ் தான். இதில் அவங்க சேத்துல விட்டு ஓட்டுனதுனால பம்புக்கு மட்டும் ஏதாவது சார்ஜஸ் பண்ணுவோம். அது என்னன்றது கால்குலேட் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் ரேட் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக மோட்டார் ரிப்பேர் இருந்துச்சுன்னா வாரண்டியில் க்ளைம் பண்ணலாம். இது அவங்க சைடு எரருன்னும் போது ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, பாய்.